அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. நான் வந்து ரொம்ப நாளாக உங்கள் கூட வந்து ஒரு ஒரு பதிவு வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இது வரைக்கும் நான் பதிவாக கொடுத்த எந்த மந்திரங்களாக இருக்கட்டும், அப்புறம் முருகப்பெருமானை பற்றி இருக்கட்டும், இல்லை எந்த கடவுளை பற்றி வேணால் இருக்கட்டும், நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக உண்மையில் என்னோடய வாழ்க்கையில் அதை நான் அதை வந்து நான் பின்பற்றி இருப்பேன். அதனால் ஒரு பலனை பெற்றிருப்பேன். அப்படி இல்லைன்னா என் நண்பர்கள் யாரா என் நண்பர்கள் வந்து அதனால் பலன் பெற்றிருப்பாங்க. இல்லை நான் நலம் விரும்பிகள் யாருக்காவது நான் சொல்லி அவங்க அதை செஞ்சு அதனால் அவங்க வந்து பலன் பெற்று என்கிட்ட வந்து நன்றி சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நான் கண்கூடாக பார்த்து ஆ இது உண்மை, இது நடக்குது அப்படின்னுட்டு ஒன்று ரெண்டு இல்லை பல அப்படி பார்த்த விஷயங்களை மட்டுமே இது வரைக்கும் நான் வந்து பதிவாக கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நம்ம நம்மளோட நம்மளோட முன்னோர்கள் நம்முடைய முன்னோர்கள் சொரிய சொன்னது தான். இது என்னோட முன்னோர்கள் எனக்கு சொன்னது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நான் பார்க்குற பெரியவங்க பெரியவங்க யாராவது இல்லை என்னுடைய என்னுடைய சின்ன வயசில் பெரியவங்க சொன்னது, இந்த மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். அதில் நான் அந்த மாதிரி விஷயங்கள், அது பலன் தர விஷயங்களை மட்டுமே அவங்க கூட நான் பகிர்ந்திருக்கேன். இது இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் பலன் அடைஞ்ச மாதிரின்னு சொல்ல மாட்டேன். நான் சொல்கிற விஷயத்தினால ஒரு பத்து பேர் பலன் அடையணும் அப்படின்னா அடைவாங்க அப்படின்னா மட்டுமே நான் அந்த பதிவை கொடுப்பேன். அதற்காக தான் வந்து நான் இதை சொல்லணும்னு நினச்சேன். இன்றைய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் பெருசாக நினச்ச ரெண்டு விஷயம், எனக்கு வந்து கிடைச்ச ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேன். இது முக்கியம் அப்படின்னுட்டு நான் ரொம்பவே தவம் இருந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். அது ஒன்று என்னுடைய மகன், என் மகன் வந்து என்னுடைய குழந்தை, எனக்கு குழந்தை வேணுங்கிறது. இரண்டாவது என்னுடைய கணவருக்கு அரசு வேலை வேணும் அப்படிங்கிறது. இந்த இரண்டு விஷயங்களுக்காக நான் பல தவம் இருந்திருக்கேன். நிறைய வந்து விரதங்கள் இருந்திருக்கேன், பூஜைகள் செஞ்சுருக்கேன், வேண்டுதல்கள் செஞ்சுருக்கேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கேன். அதில் நான் வந்து செஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஞாபகம் இருக்க வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இதில் எதனால் வந்து எனக்கு பலன் கிடச்சதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒன்று ரெண்டு நான் செய்யலை, நிறைய செஞ்சுருக்கேன். அதில் எனக்கு ஞாபகம் இருக்க விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது உங்களுக்கு பலன் கிடைக்கலாம் இல்லையா, இதை தேவைப்படுறவங்க இது இதனால் பயன்பெறலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு நான் கொடுக்குறேன். முதல்ல என்னோடய மகனுக்காக நான் சொல்கிறேன். என்னுடைய மகனுக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தை குழந்தை வந்து வரம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நான் அதிகமாக முதல்ல இருந்தே செஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னா, நான் வந்து செஞ்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இருந்தே செவ்வாய்க்கிழமை நான் விரதம் இருப்பேங்க. செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து காலையில் ரெண்டு விஷயம் நான் செய்வேன். காலையில் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கருமாரியம்மன் கோவில் இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த சின்ன கோவிலாக இருந்தாலும் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அது. அந்த கோவிலில் பால விநாயகர், பால முருகன் ரெண்டு பேர் இருப்பாங்க. இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பால முருகருக்கு செவ்வாய்க்கிழமையில ஆறு டு ஏழு போய் நெய் தீபம் போடுவேன். இரண்டு தீபம் தான், இரண்டே விளக்கு தான் போடுவேன். நெய் தீபம், சுத்தமான நெய். இதில் வந்து ஒரு விஷயம் சொல்லணும். எங்கள் அப்பா எங்கள் அப்பா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை, இந்த பக்தி இதெல்லாமே வந்து எனக்கு வந்தது என்னவோ எங்கள் அப்பா கிட்ட இருந்துன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பக்திமான் அவர். அவர் வந்து இந்த கடவுள், தெய்வம், பூஜைன்றதுக்காக என்ன வேணால் செய்வார், செலவெல்லாம் பார்க்க மாட்டார். கண் எப்படி அது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்தாலும் அவங்க கண்டுபிடிச்சி கொண்டு வந்து கொடுத்துருவார். அந்த மாதிரி இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அப்பா என்ன பண்ணிடுவாருன்னா, தீபம் போட்டால் நெய் தீபம், சுத்தமான பசு நெய் போடணும்னு சொன்னதே எங்கள் அப்பா தான் முதல் முதல்ல. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லி நான் கேட்டுட்டேன். அவர் வந்து கண்டுபிடிச்சி எனக்கு பசு நெய் வாங்கி வந்து கொடுத்துருவாரு. வெறும் தீபம் போடுறதுக்கு மட்டுமே நான் வந்து தீபம் போட்டுட்டு இருந்தேன். அப் முதல்ல எனக்கு தெரியாது, பெரிய பெரிய விளக்காக போட்டுட்டு இருப்பேன். அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன விளக்கு போட ஆரம்பித்தேன். நம்ம தீபம் போடணும் அவ்வளோதான், பெருசு பெருசு சின்னதுன்னெலாம் கிடையாது. அதே மாதிரி விளக்குங்கிறது நான் எப்படி போடுவேன்னா, வாங்கி வச்சுப்பேன் மொத்தமாக. ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் நான் போடுறது புது விளக்காக இருக்கும். புது விளக்கு ரெண்டு கொண்டு போயிட்டு நான் விளக்கு வந்து போட்டுட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி போட்டுட்டு ச கந்தசஷ்டி கவசம் படிப்பேன். உட்காந்து அங்கேயே கந்தசஷ்டி கவசம் எங்களுக்கு எனக்கு வருதோ இல்லையோ, சரியோ தப்போ, நான் வந்து பாட்டாக தான் பாடுவேன் அந்த இடத்துல உட்காந்து. அது ரொம்ப நல்லாயிருக்கும், நமக்கு நல்ல வைபாக இருக்கும். எனக்கு வந்து நீங்களே வந்து பிறக்கணும் அப்படின்னு நான் கேட்பேன். நீங்களே எனக்கு குழந்தையா வந்து பிறக்கணும்னு கேட்பேன். இதில் வந்து எனக்கு புல்லரிக்கிற விஷயம் என்னென்னா, என் பையன் பிறந்தது செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமையில பிறந்தான். ஆனால் அது ஒரு பெரிய ட்ராஜடியான ஒரு ஸ்டோரி. அதை நான் வேற ஒரு பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அந்த அதை செஞ்சுட்டு அடுத்து என்ன செய்வேன்னா, ராகு காலம், செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துக்கு போயிடுவேன். போயிட்டு துர்கை இருப்பாங்க. அந்த துர்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு போடுவேன். எலுமிச்சை விளக்கு, அந்த எலுமிச்சை பழத்தை அறுத்து ராகு காலத்தில் போட்டுட்டு துர்கைக்கு நாங்கள் துதி பாடுவோம். நான் செய்கிறத பார்த்து நிறைய பேர் செய்ய ஆரம்பித்தாங்க. அங்கே ஒரு கூட்டமே கூடுச்சு. ஒரு காலத்துலலாம் வந்து அந்த அந்த ராகுகால பூஜைங்கிறது ரொம்பவே வந்து பிரபலமாக இருந்துச்சு எங்கள் கோவிலில், அந்த கோவிலில். அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ அந்த நேரத்தில் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அந்த பாட்டு பாடுறது, அந்த நே அந்த இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து
வெளிச்சம் இல்லை, அதனால் வந்து ரூமுக்கு வந்துட்டேன். சரி, கண்டினியூ பண்ணுறேன். அந்த பூஜையெல்லாம் செய்வோமா? இதை செஞ்சுட்டு அடுத்து நான் செய்கிற விஷயம் என்னவாக இருக்கும்னா, வெள்ளிக்கிழமையில் அதே கருமாரியம்மன் கோவில், கருமாரியம்மன் கோவிலுக்கு இந்த மாலை நேரத்தில் வந்து பூஜை செய்வாங்க. ரொம்பவே நல்லா செய்வாங்க. நல்லா பூவெல்லாம் போட்டு நல்லா செய்வாங்க. நல்லாயிருக்கும். அந்த கோவில் வைப்பே வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் என் கையாலேயே வந்து பூ வந்து தொடுத்து கொண்டு போயிட்டு அம்மனுக்கு வந்து போட்டு நாங்கள் விளக்கேற்றி பூஜை பூஜையில் இருந்து கும்பிட்டுட்டு வந்துடுவோம். இது வந்து வெள்ளிக்கிழமையில செய்கிறது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில் விநாயகர் கோவில் எங்கள் எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் இருக்க வந்த முதல் விநாயகர் கோவில் அதுதான். அது ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது, அதெல்லாம் நான் வேறு பதிவில் போடுறேன். அந்த விநாயகர் கோயிலுக்கு கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை போயிட்டு ஒரு கற்பூரம் தான் ஏற்றுவேன். ஒரே ஒரு கற்பூரம். அது வந்து வினை தீர்த்த விநாயகர் அப்படின்னுட்டு கோவில் பேர். நான் வந்து போனேன்னா உங்களுக்கு காமிக்கிறேன், போகும்போது காமிக்கிறேன். ரொம்பவே சக்தி வாய்ந்த கோவில் அது. ரொம்பவே பழ ரொம்ப ரொம்பவே வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்த கோவில். நான் வந்து பிறந்து நான் வந்து விளையாடும் போது அங்கே போய் விளையாடியிருக்கேன். அப்போல்லாம் வந்து அது சின்ன ஒரு சிலை, ஒரு குட்டி கோவில். எனக்கு காது குத்தெல்லாம் அந்த காது குத்தல் நடக்கும் போதெல்லாம் அந்த கோவிலில் வச்சு செஞ்சாங்க. அந்த அளவுக்கு வந்து பழமையானது. எனக்கு கல்யாணத்துக்கு பெண் அழைப்புக்கு கூட்டு போகும்போது கிளம்பும்போது வின அந்த கோவிலில் இருந்து தான் நாங்கள் கிளம்புனோம். இந்த மாதிரி வந்து பல என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை வந்து நான் தொடங்கினதாக இருக்கட்டும், இது பண்ணதாக இருக்கட்டும், அது எல்லாமே அந்த கோவிலில் வச்சு நடந்தது தான். எக்ஸாமுக்கெலாம் போகும்போது போயிட்டு விநாயகருக்கு வந்து ஒரு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு தான் நான் வந்து எக்ஸாமுக்கே போவேன். அப் எப்போது சின்ன வயசில் இருந்து நான் வந்து படித்து முடிக்கிற வரைக்கும் அப்படி தான். எக்ஸாம்னால் நான் அவரை பார்க்காம போனதே கிடையாது. எ எப்போ பார்க்குறோமோ இல்லையோ எக்ஸாம்னால் பார்க்காம போனதே கிடையாதுன்ற மாதிரி நான் அந்த அளவுக்கு ஒரு பாண்ட் இருக்கிற ஒரு கோவில் அது. அந்த கோவிலில் நான் ஒரே ஒரு கற்பூரம் தான் ஏற்றுவேன். வேறு எதுவும் நான் செஞ்சதே கிடையாது. இது வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சது கிடையாது. எதுவுமே செஞ்சது கிடையாது மீன்ஸ் வேண்டுதலுக்கு தவிர்த்து சொல்கிறேன் நான். சில விஷயம் நம்ம போட்டால் விளக்கு போடுவோம் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்பயுமே நான் செய்கிற ஒரு விஷயம் இந்த கற்பூரம் ஏற்றுறது அப்படி சொல்கிறேன் நான். இந்த இதை வந்து நான் செய்வேன். செஞ்சுட்டு ஒன்பது சுற்று சுற்றிட்டு வர்றது. இந்த விஷயங்கள் இது விநாயகரை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே சின்ன வயசுலேருந்து செய்கிற விஷயம். இது என் த பையனுக்காக நான் செய்யலை, இது நான் சொல்கிறதுக்காக நான் சொல்லிட்டேன். இதில் வந்து இது எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஞாபகம் இருக்கிற வரைக்கும் இந்த விஷயங்கள் நான் செஞ்சேன். என் நான் வந்து குழந்தை பிறக்கணுன்றதுக்காக. இன்னொன்று மறந்துட்டேன். இந்த கருமாரியம்மன் கோவில் இருக்கு இல்லையா, கருமாரியம்மன் கோவிலுக்கு பின்பக்கத்தில் வந்து ஒரு வேப்ப மரம் இருக்கும். நான் இதை ஏற்கனவே ஒரு பதிவில் கூட நான் வந்து இதை பற்றி போட்டிருக்கேன், இதை போடலை. என்ன விஷயம்னா, அந்த கருமாரியம்மன் கோவிலோட பின்பக்கத்தில் இருக்க அந்த வேப்ப மரத்தில் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு சிறிய கல் எடுத்து நம்மளுடைய முந்தானை, பெண்கள் புடவை கட்டியிருக்கோம் இல்லையா, அவங்க நம்மளுடைய முந்தானையில் கிழித்து அந்த முந்தானையில் அந்த கல்லை வச்சு சுற்றி தூளி கட்டி ஆட்டி விட்டுட்டு, இது எப்படி நான் உன்னுடைய மரத்தில் வந்து நான் ஒன் அதாவது அந்த குழந்தையா நினச்சி நம்ம ஆட்டுறோம், அவங்க தான் வந்து க அந்த கருமாரியம்மன் அப்படி நினச்சி நான் ஆட்டியிருக்கேன். அடுத்த வருஷம் நான் என் வீட்டில் வந்து இதே மாதிரி தூளி ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்க சொல்லுவாங்க. இது நானும் செஞ்சுருக்கேன். இது நான் செஞ்சு எனக்கு பலன் கிடச்சிருக்கு. இது செஞ்சு நான் பலன் பெற்றது மட்டும் கிடையாது, எனக்கு யாரெல்லாம் தெரிஞ்சதோ, யாரெல்லாம் அந்த குழந்தைக்காக இது பண்ணாங்களோ தவிச்சாங்களோ எல்லாரையுமே நான் அவ்வளோ வற்புறுத்திலாம் கூப்பிட்டு போயிருக்கேன். வர் நீங்கள் வாங்க, எங்கள் கோவிலில் நடக்குங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு என் கையால் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். எடுத்து கொடுத்து அவங்களுக்கு நான் செய்ய சொல்லியிருக்கேன். அத்தனை பேருக்குமே பலன் கிடச்சிருக்கு. அத்தனை பேரும் அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்க தோழிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு கொஞ்சம் செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து என்னைய கூ என்னைய கோவிலுக்கு கூப்பிட்டு போய் என் கையில் எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து ஒரு சக்தி இருக்குங்க. நம்பி செய்யணும், அவ்வளோதான் நம்பிக்கை. இது எல்லாத்துலேயுமே என்கிட்ட இருந்த ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நடந்துடணும் நடந்துடணும் செஞ்சிடணும் அப்படின்னு நான் நினைக்கல, நடந்துடும், இது அடுத்த வருஷம் நடந்துடும், அடுத்த வருஷம் நடந்துடும் நடந்துரும்னு ஒவ்வொரு விஷயமும் நான் அப்படி தான் யோசிப்பேன். இப்போ நான் ஒரு விஷயம் தேவைப்படுது, இது அடுத்த வருஷம் நடந்து நடந்துரும் அப்படின்னு நான் கேட்குறேன்னா, அது நடக்கலைன்னா கூட அதுக்கு அடுத்த வருஷமும் அதையும் நான் கேட்பேன், அடுத்த வருஷம் நடந்துடணும் அப்படின்ட்டு. அந்த என் பேச்சு மாறாது அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இதே இது மாதிரி தான் எனக்கு நான் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் உண்மையில சொல்லணுன்னா நான் தேவைப்பட்ட நான் வே நான் வேண்டின அந்த ரெண்டு விஷயமும் எனக்கு ஒரு வருடத்துக்குள்ளேயே கிடச்சிருச்சு. ஒரு வருடத்துக்குள்ளேனா த அதனுடைய இது கிடச்சிருச்சு. ரெண்டுமே எனக்கு ஒரே நேரத்தில் கிடச்சிது. என் குழந்தை பிறந்ததாக இருக்கட்டும், என்னுடைய கணவருக்கு அரசு வேலை கிடைச்சதாக இருக்கட்டும், ரெண்டுமே ஒரே நேரத்தில் தான் கிடச்சிது. அதுக்கு கண்டிப்பாக கடவுள் தான் காரணம். எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் என்னுடைய குழந்தைக்காக நான் என்ன செஞ்சேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். ஞாபகம் வரும்போது நான் மற்ற விஷயங்களை சொல்கிறேன். கணவர் வந்து என்னுடைய கணவருக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்காக நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். நன்றி.